வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தினமும் ஒரு சம்பவமா அப்படின்னு தாங்க நம்மளுக்கே கடுப்பாகுது நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கா. தர்மபுரியில் ஒரு 10 வயசு குழந்தைய ஒரு 19 வயசு எரும மாடு ஒருத்தன் என்னென்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? கொன்னே போட்டு வச்சிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். புதுச்சேரியில் 9 வயசு குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு நம்ம பார்த்துருந்தோம். அந்த வழியிலிருந்து வெளியே வரத்துக்குள்ள அடுத்தடுத்து 4-5க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறிச்சு. எல்லாமே குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்களாக பதிவாக இருந்துச்சு. இதுக்கெல்லாம் மேலே புதுச்சேரியை மிஞ்சுற மாதிரி இன்னொரு உச்சகட்ட கொடூரம் நம்ம தர்மபுரியில் இப்போ நடந்துட்டுருக்கு. ஒரு சின்ன பையங்க, இந்த பையன்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு அந்த பையனை கொன்று போட்டிருக்கிறதும் அதிகபட்சம் 19 வயசு தான் அந்த பையனுக்கு. பையன் ஓகேவா, இந்த சின்ன பையன்கிட்ட அந்த பையன் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கான், சாகடிச்சே போட்டிருக்கான். இந்த தருமபுரி நல்லம்பள்ளி பகுதி இருக்குல்ல, அதுக்கு அருகில் இருக்கிறது தான் மிட்டாரெட்டி அள்ளி. இந்த பகுதியில் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாத தம்பதி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. பல ஆண்டுகள் திருமணமான பிற்பாடு தான் அவங்களுக்கு ஒரு வழியாக குழந்தை நின்று இருக்கு. அந்த குழந்தைக்கு அதுக்கப்புறம் வயசு பார்த்தீங்கன்னா 10ங்க. அந்த 10 வயசு குழந்தை அங்கேருந்து அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தார். பழனிக்கு போகிறதுக்காக, பழனி முருகன் டெம்பிளுக்கு போகிறதுக்காக அந்த குழந்தை மாலை வேற போட்டிருக்கான் போல இருக்கு. அவங்க வீட்டிலேயே முருக பக்தர்கள் இருப்பான் போல இருக்கு. குழந்தை மாலையும் போட்டிருக்கு. சமீபத்தில் அந்த பகுதியில் விளையாடிட்டு இருந்த குழந்தை திடீர்னு காணும். கரெக்டாக மதியம் 12 மணி வாக்கில் சிறுவன் காணுன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வருது. பதட்டத்தில் சிறுவனோட உறவினர்கள் எல்லாருமே தேடுறாங்க. அங்கே இங்கன்னு சின்ன கிராம பகுதி தானே, ஃபுல்லாக சுற்றி முற்றி தேடுறாங்க. குழந்தை கிடைக்கல. அதுக்கப்புறம் இந்த அதியமான் கோட்டை ஸ்டேஷன் இருக்குல்ல, போலீஸ் ஸ்டேஷன், அங்கே கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிட்டாங்க. இது போல் எங்கள் வீட்டு குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே குழந்தை அடிக்கடி மாயமாகுதுன்னு பல பேரண்ட்ஸ் பயத்தில் இருக்காங்க. இதுக்கு மத்தியில் இந்த விஷயம் நடக்கிறதுனால தான் உடனடியாக அவங்க புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. இந்த புகார் பதிவு பண்ண கையோடு வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், அப்புறம் இந்த ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், அதுலனா இது போல் இத்தனை வயசு உள்ள இந்த அங்க அடையாளம் கொண்ட குழந்தைய காணோம், அந்த குழந்தை யாராவது எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா உடனே எங்களுக்கு தகவல் கொடுங்கன்னு பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை இது போல் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இதே நிறைய பேர் வதந்தி சார்ந்து பல விஷயங்களை பரப்புறதுக்கு அதே பிளாட்ஃபார்ம் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது? ஓகே, இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய பிரேக் த்ரூன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிசிடிவி காட்சிகள் தான். ஒரு சின்ன பையன் இருக்கார், பக்கத்தில் ஒரு பெரிய பையன் ஒருத்தர் நடந்து வந்துருக்கான் பார்த்தீங்களா. இதில் காணாமல் போனதாக சொல்லப்படுறது அந்த சின்ன பையன் தான். அந்த பையனை கூப்பிட்டு போனது கூட இருக்க அந்த எருமை மாடு ஒருத்தன் தான்.
போலீஸ் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கத்து அந்த வீடுகளை சேர்ந்த மக்கள்கிட்டயும் சரி, பள்ளி வளாகம் சார்ந்த அந்த பகுதிகளில் இருக்க மக்களையும் சரி. அப்போ ஒரு சிலர் போலீஸ்கிட்ட சொன்ன முக்கியமான விஷயம், ஆமாங்க இந்த பையனை நாங்கள் பார்த்தோம், அந்த குட்டி பையனை, ஆனால் அவன் கூட நல்லா ஒரு 16 17 19 வயசு இருக்குங்க, அது போல் ஒரு பையனை நடந்து போனால் அவன் தான் கூட்டிகிட்டு போனான்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. போலீஸ்க்கு இந்த விஷயம் தெரிய வந்த பிற்பாடு தான் அந்த குறிப்பிட்ட சந்தேக பகுதி இருக்குல்ல, அங்கே பொருத்தப்பட்டிருக்க சிசிடிவி கேமராக்களை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அந்த ஆய்வில் தான் அங்கே இருக்க மக்கள் சொன்ன விஷயம் அப்படியே காட்சிகளாக பதிவாகி இருந்ததை போலீஸ் அஃபிஷியல்ஸ் பார்க்குறாங்க. ஒரு சின்ன பையன் கூட அந்த பெரிய பையன் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்படியே கட் பண்ணிங்கன்னா போலீஸார் இன்னும் வெயிட் பண்ணி அந்த அடுத்தடுத்த காட்சிகளை பார்க்குறாங்க. சரி, போகிறப்ப அந்த பையன் அந்த குழந்தைய கூப்பிட்டு போயிட்டான். வர்றப்ப அந்த குழந்தை கூட வருதான்னு பார்த்தா அந்த குழந்தைய காணும், 10 வயசு குழந்தைய. இவன் மட்டும் தான் தனியாக நடந்து வந்துட்டு இருக்கான். இந்த காட்சிகளும் அந்த சிசிடிவி கேமராவில் தெளிவாக பதிவாயிருக்கு. ஸோ போலீஸாருக்கு மிகப்பெரிய சந்தேகம் இந்த வாலிபர் மேலே தான். நிறைய பேர் சின்ன பையன் நினச்சிட்டு இருப்பீங்க, மேஜர் தான் இவன். அந்த பையன் இருக்கான் பாருங்க, அவனை தேடி போலீஸார் அலையிறாங்க. ஒரு வழியாக அந்த வாலிபரை பிடிச்சிட்டாங்க. 19 வயசுங்க அவனுக்கு, பேர் இளங்கோ. +2 படிச்சுட்டு இருக்க பையனா, 19 வயசு. ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் இருக்காருங்க, சரவணன்னு சொல்லிட்டு, அவரோட பையன் தான் அந்த இளங்கோ. இந்த கூட்டிகிட்டு போனான் பார்த்தீங்கன்னா கூட அந்த குழந்தை சின்ன பையன் 10 வயசுல. இந்த பையன் இவனுக்கு தூரத்து சொந்தமா, கிராமப்புறம் உங்களுக்கே தெரியும்ல, தூரத்து சொந்தம் அங்கங்கே அக்கம்பக்கத்தில் வச்சுட்டு இருப்பாங்கன்னு. அது போல தான் இங்கேயும் இந்த கிராம மக்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கு. நம்ம குழந்தை இந்த இளங்கோ தான் கூட கூப்பிட்டு போயிருக்கான், இப்போ அந்த இளங்கோவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நைட்டு நேரம் கிராம மக்களும் சரி, அந்த குழந்தையோட உறவினர்களும் சரி, எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள என்னதான் நடக்குது, எங்கள் குழந்தைக்கு என்னதான் ஆச்சுன்னு நிறைய பேரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. 100க்கும் மேற்பட்டவங்க திரண்டு வாக்குவாதத்தில் வேறு ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க போலீஸ்கிட்ட. போலீஸ் சொல்கிறாங்க, இருங்கம்மா விசாரணை பண்ணிட்டு இருக்கோம், இப்போ தான் பிடிச்சிருக்கோம், என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு சொல்கிறோன்னு. ஆனால் மக்கள் பயங்கர கொந்தளிப்புலையும் பத்திரத்துலேயும் இருந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த குழந்தைய பார்த்தா தான் கடைசி, அதுக்கப்புறம் குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இதுக்கப்புறம் தருமபுரி டிஎஸ்பி இருக்கார்ல, அவரே நேரில் வந்துட்டார், விஷயம் பெருசாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வந்தவர் நேரடியாக அந்த பையனை விசாரணைக்கு உட்படுத்துறாரு. இந்த விசாரணையில தான் நாம் எதை கேட்கக்கூடாதுன்னு நினச்சி இந்த விசாரணை நடந்திருக்குமோ அந்த அதிகாரிகள் காதில் இதை தான் கேட்டிருந்தாங்க. அந்த பையன் சொல்லியிருக்கான், மாங்காய் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனை ஏமாற்றி கூப்பிட்டு போயிருக்கானா ஊருக்கு ஒதுக்குப்புறமா. இந்த வயல்வெளியெலாம் பார்த்தீங்களா, ஒதுக்குப்புறமா கூப்பிட்டு போயிருக்கானா. போயிட்டு அந்த சின்ன குழந்தைகிட்ட பாலியல் அத்துமீறல ஈடுபட்டிருக்கான் இந்த எருமை மாடு. ஈடுபடுறது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை வெளியே இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு அவன் மிரட்டியிருக்கானான். ஆனால் அந்த குழந்தை நான் மாலை போட்டிருக்கேன் பழனிக்கு, இது போல் ஏதோ தப்பாக என்கிட்ட நடந்துக்கிற மாதிரி நான் கேட்டிருக்கான் அந்த சின்ன குழந்தை. இவன் பயத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கானா, வீட்டில் போய்ட்டு நான் சொல்லிட போகிறான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய சாகடிச்சிருக்கானாங்க.
இவ்வளோ அங்கே வெறி இருக்கும் இந்த வயசில். இதுக்காக என்ன பண்ணியிருக்கான், அங்கே ஒரு விவசாய கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணத்துல அந்த குழந்தைய பிடிச்சி தள்ளி விட்டுருக்கான். ஊருக்கு வெளியே இருக்க கிணறு அது. இந்த விஷயத்தை இவன் ஒத்துக்கிட்டதுமே போலீஸாருக்கு செம ஷாக்குங்க. ஏன்னா வெளியே அவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்க. இப்போ போயிட்டு என்ன சொல்ல முடியும் அவங்க கிட்ட? இது போல் உங்கள் குழந்தைய பிடிச்சி தள்ளி விட்டு சாவஷ்டமான சொல்ல முடியும்? போலீஸார் அங்கேருந்து திடு திடு திடுன்னு கிளம்புறாங்க. நள்ளிரவில் நடந்துட்டு இருக்க இந்த விஷயம்லாம். அந்த குறிப்பிட்ட கிணறு இருக்குது பார்த்தீங்களா, இவனே கூடிய சேர்த்து தான் கூப்பிட்டு போனாங்க, வந்து இடத்த காட்டு அப்படின்ட்டு. இவன் கூடியே போயிட்டு கை காமிச்சிருக்கான், அந்த கிணத்துல தான் தள்ளி விட்டான் அப்படின்ட்டு. அந்த கிணறு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மக்கள் புடை சூழ்ந்து நிற்கிறாங்க. ஏன்னா போலீஸ் இவ்வளோ பதட்டமாக போகிறாங்கன்னா மக்களுக்கு ஏதோ டவுட்டு, கண்டுபிடிச்சான் போல குழந்தை அப்படின்ட்டு எல்லாரும் போயிருக்காங்க கூடிய. தீயணைப்பு வீரர்கள் ஒரு பக்கம் வரவழைக்கப்பட்டாங்க. இந்த கிணத்துக்கு மேலே கயிறை கட்டி கீழே கிணறுக்குள்ளே இறங்க ஆரம்பித்தாங்க. இறங்கி ஒரு 2 மணி நேரம் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களே அந்த குழந்தைக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு பதில் கிடச்சிது. அந்த குழந்தை வறட்சி போயிருக்காங்க, உடம்பு டெட் பாடியாக உள்ளேருந்து வெளியே மீட்டாங்க. அந்த மீட்கிற காட்சியை பார்க்குறாங்க எல்லா மக்களும் கதறி அழறாங்க. 10 வயசு குழந்தை இப்போ அவங்க கண்ணு முன்னாடியே இறந்து கிடக்குது. தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குல்ல, இங்கே அந்த குழந்தையோட அந்த பிரேதம் அனுப்பப்படுது. இந்த இளங்கோ இருக்கால, இவனை ஃபார்மாலிட்டி அதுக்கப்புறம் இருக்கான் பாருங்க, அதெல்லாம் போலீஸார் ஆரம்பிச்சிட்டாங்க அரெஸ்ட் பண்ணி. அந்த பகுதி மக்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, அதை இங்கே நான் உங்கள் காதுகளில் போட விரும்புகிறேன். ஏன்னா இந்த டைமில் அதிகமாக பேசப்பட்டு இருக்கிறது இந்த விஷயம்தான். கஞ்சா இங்கே வந்து அதிகமாக புழங்குது. ஸ்கூல் பசங்க முதற்கொண்டு இந்த கஞ்சாவை இங்கே கன்சியூம் பண்ணுறதா அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. அதுவும் அவங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா நல்லம்பள்ளி, நார்த்தம்பட்டி, இளலிக்கம், அப்புறம் இப்போ சம்பவம் நடந்திருக்குல்ல மிட்டாரெட்டி அள்ளி, இந்த பகுதியெல்லாம் சொல்கிறாங்க. சில அலோபதி மருந்து கடைகளில் 10 ரூபாய்க்கு போதை ஊசி ஏற்றுறாங்களாம். இந்த விஷயத்த பொது வெளியில் சொல்ல காரணம், இந்த பகுதியை சேர்ந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த விவகாரத்தில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குன்னு கொஞ்சம் சோதிச்சு பாருங்கள். கொஞ்சம் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் இறங்கி சோதிச்சு பாருங்கள். இப்போ பகுதி மக்கள் ஏதோ செவி வழி தகவலாக இந்த விஷயம் நான் சொல்கிற மாதிரி இருக்குது. இது பொய்யா இருக்கணும் தான் நாங்களும் வேண்டிக்கிட்டு இருக்கோம். இன்கேஸ் இது உண்மையாக இருந்துச்சுன்னா 10 ரூபா 15 ரூபாய்க்கெல்லாம் போதை கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா என்னங்க ஆகும்? ஸ்கூல் பசங்கள்லேயே இப்போ +2 10th வரைக்கும் இருக்குது பாருங்க இந்த போதை பழக்கம். அது அப்படியே 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லாமல் போயிடும். என்ன சொல்கிறோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ அந்த பகுதி மக்களோட இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, சொல்லியிருக்க விஷயம், இதை இப்போவே அஃபிஷியல் சீரியஸாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா பல மாணவர்கள் போதைக்கு அடிமையாகிறதுலேருந்து அவங்கள தடுக்க முடியும். ஓகே, இந்த இளங்கோ இருக்கால இப்போ கைது பண்ணப்பட்டிருக்கவன், அவன் மேலே போக்சோ சட்டம் பாஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் விட கொலை வழக்கம் அவன் மேலே பதிவு பண்ணப்பட்டிருக்கு. பாவங்க இந்த குழந்தைய என்னென்ன பண்ணி வச்சிருக்கான் பாருங்க அவன். இதே ஊர் மக்கள் சில பேர் இன்னொரு விஷயத்தையும் கிளைம் பண்ணுறாங்க, நான் அதையே இங்கே சொல்லிடுறேன். அதாவது இதுக்கு பின்னாடி சாதி பிரச்சனை இருக்குன்ற மாதிரி இப்போ ஒரு சந்தேகத்தை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஒரு விவகாரம்னு கையை வச்சு பார்த்தா உள்ளுக்குள்ளே எங்கெங்க நின்று போய்கிட்டு இருக்கு பாருங்க. இதில் விசாரணை இன்னும் டீப்பாக இந்த கேஸில் நடந்தால் மட்டும்தான் உண்மையிலேயே என்ன நடந்திருக்குன்னு வெட்ட வெளிச்சமாகும். காத்திருப்போம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், பெண் குழந்தைகளை மட்டும் இல்லைங்க, ஆண் குழந்தைகளையும் இதுக்கப்புறம் பத்திரப்படுத்தணும் போல இருக்குது.
பொதுவாக சொல்லுவாங்களே, பெண் குழந்தைனா வீட்டுக்குள்ளேயே விளையாடு, ஆம்பளை பையனா வெளியே போய்ட்டு விளையாட்டு அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் அப்படிலாம் பார்க்க முடியாது போல இருக்குது. குழந்தைன்னு வந்துட்டாலே வீட்டுக்குள்ளே பொத்தி பொத்தி நீங்கள் தான் வச்சுக்கணும் போல இருக்குது. நிலமை அப்படி தான் போயிட்டுருக்கு. வெளியே நீங்கள் விளையாடுறதுக்கு ஒரு மைதானமோ பார்க்கோ கூப்பிட்டு போனாலும் கூட இருந்து கண்ணுங்கருத்தமாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. நிலமை அப்படி தான் இருக்குது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சிஸ்டம் சரியில்லை சிஸ்டம் சரியில்லைன்னு அடிக்கடி சொல்லுவாங்களே, உண்மையிலேயே சரியில்லாமல் இருக்க மாதிரி தான் பல மக்களும் இப்போ கருத்தை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரீஃபார்ம் செய்ய வேண்டிய நேரம் இதுன்ற மாதிரி தெளிவாக தெரியுது. ஏன்னா எத்தனைங்க இந்த புதுச்சேரி சம்பவத்துக்கு அப்புறம் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கங்க, ஒரு நாளைக்கு 3 நியூஸ் 4 நியூஸ் பிரேக் ஆகிட்டு இருக்கு. ஃபுல்லாக அந்த சிறுவர் சிறுமியர் சார்ந்த பாலியல் வன்கொடுமைகள் சம்பவமாக இருக்கட்டும், கொலை வரைக்கும் கொண்டு போகிறதா இருக்கட்டும், அத்தனை கேசஸ் பதிவாகிட்டு இருக்கு. ஸோ இந்த சிஸ்டத்தை இப்போ நாம் கை வைக்காமல் விட்டோம்னாக்கா இது இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா பல பேரும் சொல்லுவோம்ல, தண்டனைகள் கடுமையான தப்புகள் குறையணும். ஆனால் இது போல் மூர்க்கன்களுக்கு கடுமையான தண்டனைகளை பார்த்தா பயமே இல்லைன்றது நடந்து அதிகரிச்சுட்டு வர்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்க்குறப்ப கிளியர் கட்டாக தெரியுது. ஸோ சிஸ்டமை ரீஃபார்ம் பண்ண வேண்டிய நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஸ்கூல் பசங்க கிட்ட கஞ்சா எப்படி புழங்குது? இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஆனால் இப்போ வரைக்கும் இதுக்கான பதில் கிடைக்கவே இல்லை. ஸ்கூல் லைஃப்லேயே கஞ்சானா அப்போ இன்னும் காலேஜ் போகிற குறை வயசுல அது என்னென்ன பழக்கத்தில் அடிக்ட் ஆகுங்க. நிறைய டெஸ்ட்லாம் பண்ணுவாங்கல்ல, அதாவது இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணுவாங்க பாருங்க, கல்வித்துறை அலுவலகம்லாம் போயிட்டு எவ்வளோ விஷயங்களை பண்ணுறவங்க மாணவர்களுக்கு இந்த கஞ்சா சார்ந்த பழக்கம் இருக்கா இல்லையான்றதை பரிசோதனை பண்ணி பார்த்தா என்ன, அதை பார்த்தாலே ஷாக்கிங்கான நிறைய நம்பர்ஸ் நம்மளுக்கு தெரிய வரும். இந்த விஷயத்த பேரண்ட்ஸ் காதில் போட்டால் அவங்க அதுக்கப்புறம் குழந்தைய எப்படி வளரணுமோ அப்படி வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இனிஷியேட் எடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டு தான். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இளங்கோ கஞ்சா போதில் அந்த வேலையை பண்ணியிருக்கானா. ஏன்னா இந்த விவகாரம் சார்ந்து சில மக்கள் அந்த கிராமத்தில் சொல்லும் போதே கஞ்சா புழக்கம் அதிகம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் இந்த சந்தேகமும் எழுது. ஒரு கஞ்சான்ற ஒரே ஒரு ப்ராடக்ட் எத்தனை பேரோட வாழ்க்கையை இப்படி சூன்யமாக்கிட்டு இருக்கு பாருங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், காமத்துக்கான காரணம் இருக்குல்ல, இதை நீங்கள் அடல்ட்ஸ் கிட்ட தேடினீங்கன்னா அது நேச்சர்னு சொல்லுவாங்க, பை நேச்சர்னு. ஆனால் சின்ன சின்ன பசங்க வரைக்கும் இந்த அளவுக்கு காம உணர்வு மேலோங்கி நிற்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? இந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதை களை எடுக்கலைன்னா இன்னும் நிறைய சின்ன பசங்க இதை போல் அப்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆறாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், பொதுவாக ஒரு வழக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் தான் சட்டப்படி ஃபார்மாலிட்டிஸ் நடக்கும். அந்த குற்றம் செஞ்சவங்களை கைது பண்ணது அது நிறைய விஷயங்கள் போகும். ஆனால் ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கப்படுற நிகழ்வுகள் ப்ரிவென்ஷன் ஆக்ட் பேஸில் எத்தனை சம்பவங்கள் பதிவாகுது? பெருசாக இல்லை. நாம் இப்போ வரைக்கும் சட்டம் அப்படின்றது தண்டனைக்கானது மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாதுங்க. குற்றங்கள் நடைபெறுவதற்கு முன்னாடி தடுக்கவும் சட்டத்துக்கும் நீதிக்கும் வேலை இருக்க தான் செய்யுது. அந்த விஷயம் பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா இதுதான் பில்லியன் டாலர் கேள்வி. ஸோ இந்த விஷயம் எப்போ சாத்தியமாகுதோ அப்போ தான் குற்றங்கள் முழுமையாக களையப்படுமே தவிர மற்றபடி என்ன தண்டனை கொடுத்தாலும் இது போல் செய்கிறவனுங்க செஞ்சுட்டு தான் இருப்பானுங்க போல இருக்கு. நான் சொன்ன விஷயம் யோசிச்சு பாருங்க மக்களே, உங்களுக்கு ரியாலிட்டி புரியும். கொல்லப்பட்ட அந்த குழந்தையோட ஆன்மா சாந்தி அடைய எல்லாரும் இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.